நாங்கள் இருக்கக்கூடிய இந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம். ரபியுல் அவ்வல் மாதம், ரபி என்றால் அரபு மொழியிலே வசந்த காலத்தை குறிக்கிறது. வசந்த காலம் என்றால் அந்த பெயர் வருவதற்கு பிரதான காரணம் நாங்கள் உயிரிலும் மேலாக மதிக்கக்கூடிய கண்மணியான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமாகும். இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இறுதி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை, சீராவை, அவருடைய வாழ்க்கையை நாங்கள் ஆராய வேண்டும், படிக்க வேண்டும். இந்த மாதத்திலே நாங்கள் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த படிப்பினைகளை நாங்கள் ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு ஒவ்வொரு பெரியோர் படிப்பினையை, பாடத்தை எங்களுக்கு கற்றுத் தருகின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உருவாக்கிய இந்த ஹிஜ்ரி ஆண்டிலே முஹர்ரம் மாதத்திலே நாங்கள் திட்டமிடலை, ஹிஜ்ரத்தை பற்றி எல்லாம் பார்த்தோம். அதே போன்றுதான் ரபியுல் அவ்வல் மாதத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்றி அவர்களிலிருந்து நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை உரசி பார்த்துக் கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமான ஒரு காலம். அதனால் தான் ஜம்மியத்துல் உலமா இலங்கையில் எல்லா பிரதேசத்திலும் எல்லா உலமாக்களும் இந்த விடயத்தை கதையுங்கள், பேசுங்கள், இந்த விடயத்தை சமூகத்துக்கு எட்டி வையுங்கள் என்று கோரிக்கை விடுகின்றார்கள். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நான் ஆரம்பத்திலே ஓதிய அந்த குர்ஆன் வசனமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை சுட்டிக்காட்டக்கூடிய வசனமாகும். சூரத்துல் துஹா, சூரத்துல் இன்ஷிராஹ், வல்லுஹா என்று ஆரம்பிக்கக்கூடிய சூறாவும் அலம் நஷ்ரஹ் என்று ஆரம்பிக்கக்கூடிய இரு சூறாக்களும் ஒரு கிட்ட கிட்ட அல்லது ஒரு வல்லுஹா இறங்கி உடனடியாக அலம் நஷ்ரஹ் இறங்கிய ஒரு காலம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில காலம் வஹி இறங்காமல் இருந்த காலத்திலே நபி அவர்கள் கவலைப்பட்டார்கள். இந்த உலகிலே எது கிடைக்காவிட்டாலும் இந்த உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய தொடர்பு எனக்கு இல்லாமல் போவது, அவனுடைய கவலையை தாங்க முடியாமல் இருந்த போதுதான் அல்லாஹ் தஆலா நபி அவர்களை ஆறுதல் படுத்துவதற்காக சூரத்துல் துஹாவையும் சூரத்துல் இன்ஷிராஹையும் அல்லாஹ் தஆலா இறக்கி அருளினார். அந்த சூறாவையே நாங்கள் பார்க்கின்றோம். பாருங்கள், முக்கால் மீது சத்தியமாக என்று சத்தியத்தோடு ஆரம்பித்து வல்லுஹா வல்லைலி இதா சஜா, நபியிடத்திலே அல்லாஹ் தஆலா மா வத்தஅக ரப்புக வமா கலா, நபியே உங்களை விட்டுவிடவும் இல்லை, உங்களோடு கோபிக்கவும் இல்லை. மா வத்தஅக மா வத்தஅக ரப்புக வமா கலா வலல் ஆகிரத்து கைருல் லக மினல் ஊலா, ஆரம்பத்தை விட இறுதி உங்களுக்கு சிறந்ததாக அமையும். வலசௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருள்களை எல்லாம் அடைந்து கொண்டதன் பிறகு நீங்கள் திருப்தி அடைவீர்கள். அதன் பிறகு பாருங்கள், நாங்கள் மூன்று விடயத்தை பார்ப்போம். வவஜதக ஆயிலம் ஃபாக்னா, வவஜதக ஆயிலம் ஃபஅக்னா ஃபஅம்ம யதீம ஃபலா தக்ஹர். அங்கே மூன்று விடயத்தை அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அலம் யஜிதிக யதீமன் ஃபஆவா, நபியே உங்களை நாங்கள் அனாதையாக கண்டோம், நாங்கள் உங்களுக்கு அனாதை அனாதைத்துவம் உங்களுக்கு உள்ளத்தை தாக்கம் செலுத்தாமல் உங்களுக்கு நாங்கள் பாதுகாப்பு பாதுகாப்பு அளித்தோம். நபி அவர்களுடைய பெற்றோர் ஆரம்ப காலத்திலே மரணித்து நபி அவர்கள் அனாதையாக இருந்த ஒரு சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் தாலா அனாதை என்ற உணர்வு வராமல் அல்லாஹ் தாலா நபி அவர்களை பாதுகாத்தார்கள். அவர்களை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த அமைப்பை ஏற்படுத்தினார்கள். அவருடைய அப்பா, அதன் பிறகு சாச்சா, அந்த அடிப்படையிலே நபி அவர்களுடைய அந்த குறை வராமல் அல்லாஹ் தாலா பாதுகாத்தார். வவஜதக ضால்லன் ஃபஹதா. நபி அவர்கள் சமூகத்தை பற்றி மிக கவலையோடு இருந்தார்கள். இந்த சமூகத்துக்கு சரியான ஒரு வழிகாட்டல் வருவதில்லையா? இந்த சமூகத்துக்கு இருக்கக்கூடிய இஞ்சி ஈசா நபியுடைய இஞ்சி வேதம் இருந்தாலும் அபூபக்கரை நண்பனை அனுப்பி பார்த்தும் அதிலும் நபி அவர்களுக்கு திருப்தி இல்லை. சமூகம் வழிகேட்டிலே செல்கின்றது, இவர்களுக்குரிய சரியான வழிகாட்டல் தேவை என்ற அந்த சமூகத்தை பற்றிய கவலை, வழிகாட்டல் பற்றிய அந்த கவலையிலே ஆழ்ந்து கவலை இருந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் தாலா நேர்வழி என்ற ஹிதாயத்தை வழங்கினார். அல் குர்ஆன் என்ற வழிகாட்டலை வழியை வழங்கினான். எனவே வஜதக வால்லன் ஃபஹதா, நபியை உங்களை வழி தவறியாக வழி தவறியவராக கண்டு நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டவில்லையா? வவஜதக ஆயிலம் ஃபஅக்னா, உங்களை ஒரு ஏழையாக கண்டு நாங்கள் உங்களை பணக்காரனாக்கவில்லையா? நபி அவர்கள் ஒரு சாதாரணமான ஒரு மனிதனாக, எளிமையான ஒரு ஏழ்மையான ஒரு மனிதனாக வாழ்ந்து வந்தார். அல்லாஹ் தஆலா படிப்படியாக இருபத்தைந்து வயதிலே ஹதீஜா அன்னையாரை திருமணம் முடிக்க வைத்ததன் மூலம் அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடு நபி அவர்கள் அந்த குறைஷி வம்சத்தை ஒரு பணக்கார மனிதனாக அல்லாஹ் மாற்றமடைய செய்தார். எனவே இந்த மூன்று நிகழ்வையும் பாருங்கள். நபி அவர்களுக்கு நபியை உங்களை கைவிடவில்லை, உங்களை வெறுக்கவும் இல்லை. நாங்கள் நபி அவர்களுக்கு சில காலம் வழி இறங்காமல் இருந்தது அல்லாஹ்வுடைய நாட்டம். நபி அவர்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்காகவும் அல்லாஹ் தஆலாவுடைய ஏற்பாடாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நபி அவர்கள் கவலைப்பட்டது, இறை தொடர்பு எனக்கு துண்டிக்கப்பட்டது என்ற கவலையை அந்த இருந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் ஆறுதல் அளி அளிப்பதற்காக இந்த சூறாவை இருக்கிறார். அதே போன்றுதான் அடுத்த சூரா அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், நபியே உங்களுடைய உள்ளத்தை நாங்கள் விரிவுபடுத்தவில்லையா? அலம் நஷ்ரஹ் லக சத்ரக் வவதஅனா அன்க விஸ்ரக், உங்களுடைய முதுகை முறிக்கக்கூடிய அந்த பாரத்தை நாங்கள் நீக்கவில்லையா? இவ்வாறு நபி அவர்களை ஆறுதல் படுத்தக்கூடிய அழகான இரு அத்தியாயங்கள் தான் சூரத்து துஹாவும் சூரத்துல் இன்ஷிராவும். சாதாரணமாக யோசித்து பாருங்கள், இறுதி நபி அவர் நாற்பது வயதிலே நபுவத்தை அடைந்து இருபத்தி மூணு வருடம், மக்காவிலே பதிமூணு வருடம், மதீனாவிலே பத்து வருடம், ஒரு குறுகிய காலத்திலே ஏழ்மையாக இருந்து பெற்றோர் இல்லாத அனாதையாக இருந்து வழிகாட்டல் தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருந்த அந்த நபி அவர்களுக்கு அல்லாஹ் எவ்வாறு வழிகாட்டினான், எவ்வாறு ஆறுதல் அளித்தான் என்ற அந்த விடயத்தை பாருங்கள். யோசித்து பார்த்தால் சாதாரண ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? ஒரு குறுகிய காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி மூணு வருட காலத்திலே நபி அவர்கள் இந்த சாம்ராஜ்யத்தை உலக மனிதன் வரை நிலைக்கக்கூடிய பெரியோர் மாற்றத்தை, பெரியோர் ஆட்சியை, பெரியோர் பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்துவதென்றால் அல் குர்ஆனிலே நாங்கள் பின்னால் வந்த அல் குர்ஆன் வசனத்தை பாருங்கள். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், வரஐத்த அன்னாஸ யத்குலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதை நபியை நீர் காண்பீர். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, மக்கா வெற்றியின் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மார்க்கத்துக்கு வழிகாட்டத்துக்கு வழிகாட்டலுக்கு இஸ்லாத்துக்கு மக்கள் சாரி சாரியாக கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்திலே நுழைந்து கொண்டிருந்தார்கள். நபி அவர்களுடைய அந்த பணியை பாருங்கள். நான் அந்த சூழலை யோசித்து பார்ப்போம். பாலைவன சூழல், சாதாரணமாக பாமரர்களாக இருந்தார்கள், ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தார்கள், பெரிய வழிகாட்டல்கள் இல்லை, நாட்டுப்புற அரபிகள் காணப்பட்டார்கள். ஜாஹிலிய சூழல், எல்லா வகையான பாவங்களும் மலிந்திருந்த ஒரு சூழல், பெண் பிள்ளைகளை குடி தோண்டி கொலைக்கக்கூடிய ஒரு காலம், பண்பாட்டிலே உச்சகட்ட வீழ்ச்சி, மதுசாரத்தை மண்டையோட்டிலே ஊற்றி குடிக்கக்கூடிய சமூகம், ஒழுக்க வீழ்ச்சி, சிறியோர் விடயத்துக்கு ஒரு கோத்திரத்தில் அடுத்த கோத்திரத்துக்கு இந்த கோத்திரத்திலே ஒட்டகம் சாப்பிட்டால் ஆயிரம் வருடங்கள் யுத்தம் செய்த அவ்வளவு சண்டை பிடிக்கக்கூடிய பாமர வழிகாட்டல் இல்லாத ஒரு பயங்கரமான ஒரு சமூகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு இருந்து ஒரு குறுகிய காலத்திலே மாற்றினார்கள் என்றால் அவருடைய சீராவை நாங்கள் படிக்க வேண்டுமா? அவருடைய சீராவை நாங்கள் படிக்காமல் இருப்பது எந்த அளவு பயங்கரமான பின்னடைவை நோக்கி எங்களை அழைத்து செல்லும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்களுடைய சீராவை படித்து அதனை நாங்கள் எவ்வாறு விளங்க வேண்டும் என்பதுதான் இன்றைய குத்பாவுடைய சாராம்சமாக நாங்கள் இன்று அமைத்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். சூரத்து தக்வீரிலே இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன், அந்த ஆரம்ப காலத்திலே இறங்கிய ஆரம்ப வச வாக்கியத்திலே அந்த திருமறை குர்ஆனிலே அந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான். சூரத்து தக்வீர் ஆரம்பத்திலே இறங்கிய ஒரு வசனம் அத்தியாயம், இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த வேதம், இந்த வழிகாட்டல், இந்த மார்க்கம் உலகத்தார் அனைவருக்கும் சென்றடையும், உலை உலகத்தார் அனைவருக்கும் ஞாபகமூட்டலாக அமைவதே தவிர வேறில்லை என்று அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆன் வசனத்திலே அன்றே கூறுகிறார். எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சீராவை சமூகத்திலே ஒரு சம்பிரதாயமாக, போட்டியாக, பாடல்களாக, அல்லது உரைகளாக, பேச்சுக்களாக நாங்கள் வைத்துக் கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதற்கும் அப்பால் இந்த சீராவை நாங்கள் எவ்வாறு ஆழமாக புரிந்து கொள்வது, எங்களுடைய வாழ்க்கையை, நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எவ்வாறு படிப்பது, அதனூடாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வெற்றியுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொள்வது, இந்த விடயத்தை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். முதலாவது விடயம், நான் இந்த இடத்திலே ஞாபகப்படுத்துகிறேன், உலகம் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அன்பை பெற வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் படிக்க வேண்டும். குல், நபியே கூறுவீராக, இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், யுஹ்பிபுக்குமுல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு, அல்லாஹ் உங்களை விரும்புவான், அல்லாஹ்வுடைய விருப்பத்தை நாங்கள் பெறுவோம். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். வல்லாஹ் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் பாவங்களை அதிகம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். குல், நபியே கூறுங்கள், அத்தீயுல்லாஹ் வர் ரசூல், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், ரசூலுக்கு கட்டுப்படுங்கள். ஃபைன் தவல்லவ் ஃபை, அல்லாஹ் அவர்களை நீங்கள் மறுத்தால் ஃபைன்னல்லாஹ லா லா யுஹிப்புல் காஃபிரீன், மறுக்கக்கூடிய நிராகரிப்பவர்களை அல்லாஹ் தஆலா விரும்ப மாட்டான், அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று சூரத்து ஆல இம்ரானிலே முப்பத்தோராவது முப்பத்தி இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் தஆலா கூறுகிறான். எனவே இந்த ஆயத்திலிருந்து நாங்கள் விளங்க வேண்டும், இந்த உலகத்திலே செய்யக்கூடிய மிகப்பெரிய பாவம் அல்லாஹ்வை விளங்காத பாவம். சூரத் அல் குர்ஆனிலே கூறுகிறான் அல்லாஹ், அல்லாஹ்வை விளங்காத மனிதனை அவர் மனிதர்கள் அல்ல மிருகங்கள் என்று அந்த அளவு தீவிரமாக பயங்கரமாக அல்லாஹ் கூறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். வஹும் அதல், அதனை விட மோசமானவர்கள் என்று. எனவே நாங்கள் இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வை விளங்குவது என்ற அடிப்படையான லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவுடைய அந்த தௌஹீதுடைய அந்த கலிமாவுடைய அர்த்தத்தை விளங்குவது கட்டாய கடமையாகும். எனவே அந்த அந்த தௌஹீதை, அந்த ஏகத்துவத்தை விளங்குவதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பின்பற்ற வேண்டும். அவர்களை ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள். எனவே அன்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சாதாரணமாக இந்த உலகிலே பிறந்தோம், உண்டோம், நாங்கள் திருமணம் முடித்தோம், வாழ்ந்தோம், மரணித்தோம். இந்த வாழ்க்கை ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்ல. சாதாரண உயிரினங்கள், ஜீவராசிகள், சாதாரணமாக புழுக்கள், இவைகளும் இது போன்ற ஒரு வாழ்க்கை தான் வாழ்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கை இவைகளுக்கு அப்பால் இவ்வுலகிலும் மறுமையிலும் வெற்றி பெற வேண்டிய ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து அதனூடாக அல்லாஹ்வை விளங்கக்கூடிய, அல்லாஹ்வின் மீது அன்பு வைக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களாக நாங்கள் வெற்றி அடைந்தவர்களாக வாழ வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய சீராவை நாங்கள் படிக்க வேண்டும். நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதற்கு, அல்லாஹ்வின் மீது நாங்கள் அன்பு வைப்பதற்கு, அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்கு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று அல்லாஹ்வை விளங்குவார்கள், ஆனால் ஷிர்க் கலந்து கிறிஸ்தவர்களும் விளங்கினார்கள், அல்லாஹ்வை நம்பினார்கள், ஆனால் ஈசா நபியை அல்லாஹ்வுடைய குமாரராக ஏற்றுக்கொண்டார்கள். இது போன்றுதான் மனிதனுடைய அந்த தௌஹீதிலே கலப்பில்லாமல் தூய்மையாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நபியுடைய சீராவில் இருந்துதான் அல்லாஹ்வை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நபியை சரியாக பின்பற்ற வேண்டும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த உலகத்திலே ஒரு இருக்கக்கூடிய ஒரு மரத்தில் இருந்து ஒரு இலை இலை விழுந்தாலும் அல்லாஹ் அறியாமல் நிலம் மாற்றாது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறார். அல்லாஹ் தஆலா ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் அறிந்தவராக இருக்கிறார். பிடரி நரம்பை விட அண்மையில் அல்லாஹ் இருக்கிறார். ஹப்லில் வரி நாங்கள் நினைப்பதை அதிகமாக விலை கொள்வது அல்லாஹ் தஆலா. அல்லாஹ்வுடைய தெரிவு சுதந்திரமான அல் இக்தியார், அல்லாஹ் அல்லாஹ் தெரிவு செய்தான், அல்லாஹ் நாடினான், நாட்ட சக்தி மனிதனை படைப்பதற்கு அது போன்ற ஒரு பண்பை எங்களுக்கு தந்துள்ளார். அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய ரூஹிலிருந்து எங்களுக்கு வனஃபக்து மின் ரூஹி, ரூஹை ஊதியுள்ளார். அந்த அளவு இரக்கமானவர் தான். உலகிலே அதிகம் அன்பு வைப்பதற்கு பத்து விடயங்களை நாங்கள் தொகுத்தெடுத்து ஆராய்ச்சி செய்தால் அந்த பத்து விடயத்துக்கும் பொருத்தமான அல்லாஹ். எனவே நாங்கள் அல்லாஹ்வை விளங்க வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் சரியாக படிக்க வேண்டும், விளங்க வேண்டும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்கள் இந்த உலகிலே வந்து அவருடைய வாழ்க்கையிலே மலக்குகள் அதிகம் இந்த பூமியிலே வாழ வைக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கக்கூடிய பெரியோரு இலக்கோடு தான் நபி அவர்கள் அவருடைய காலத்தை கழித்தார்கள். நபி அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்கள். ஆரம்பத்திலே நபி அவர்கள் சஹாபாக்களை உருவாக்கிவிட்டு இறுதியிலே அவர் மரண தருவாயிலே தன்னுடைய வீட்டிலிருந்து அந்த திரையை அகற்றி பார்த்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ஜமாத் தொழுவ தொழுவித்துக் கொண்டிருந்தார்கள். அதனை கண்டு நபி அவர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். நபி அவர்களுடைய அந்த இலக்கை பாருங்கள். சஹாபாக்கள் நல்ல சஹாபாக்களை அந்த சமூகத்தை உருவாக்கி நல்ல நிலையிலே வைத்து நல்ல அடைவோடு அவர்கள் தொழக்கூடிய நிலையை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். இதுதான் நபி அவர்களுடைய வாழ்க்கை. ஆரம்பத்தை பாருங்கள், முடிவை பாருங்கள். எனவே அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய மனோ இச்சையை விட்டு தூரவாகி நாங்கள் இவ்வுலகிலே ஒவ்வொரு மனிதனையும் நாங்கள் அல்லாஹ்வுக்கு அப்பால் மனிதர்களை நாங்கள் வணங்கக்கூடிய ஒரு பயங்கரமான அந்த நிலையை விட்டு மாறி நாங்கள் தூய தௌஹீதை பின்பற்றி சரியான முறையில் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் படிக்க வேண்டும். சீராவை நாங்கள் ஆராய வேண்டும். ரபியுல் அவ்வல் மாதத்திலே நாங்கள் இதற்காக நியத்தை வைத்து இதற்கான ஒரு ஒரு பாசறை அல்லது படிப்புக்காக நாங்கள் கால் விரித்து அல்லது நாங்கள் அதற்காக எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்பாக நானும் எனக்கும் உங்களுக்கும் நான் ஒரு முக்கியமான ஒரு விடயமாக கூறிக்கொள்வதோடு சீராவை முழுமையாக படிப்ப படிக்க வேண்டும், அரை குறையாக படிக்கக்கூடாது.
எப்போதும் வரலாற்று புத்தகங்களிலே சில பகுதிகளை மிகைக்கப்படுத்தியதாகவும் காணப்படும். தமிழ் மொழியிலே வந்த சீராக்களிலே அதிகம் பார்க்கக்கூடியவர்கள் அதிகமே போராட்ட நபி அவர்களுடைய போராட்ட வாழ்க்கையை தான் பார்ப்பார்கள். ஆனால் இன்று அதிகமான சீரா புத்தகங்கள் வந்துள்ளது. நபி அவர்களுடைய வாழ்க்கையிலே போராட்ட வாழ்க்கை ஏழு வீதம். ஒரு இரு தரப்பு குஃப்ருக்கும் ஈமானுக்கும் இடையிலான போராட்டம் ஆங்காங்கே உஹத், பத்ர், ஹந்தக் பலவாறு யுத்தங்கள் நடைபெற்றாலும் ஒரு போராட்டம் பல வடிவங்களிலே காணப்படுகிறது. ஆனால் அதிகமானவர்கள் நபி அவர்களை ஒரு போராட்ட வீரனாக மாத்திரம்தான் பார்க்கிறார்கள். ஆனால் அதற்கு அப்பால் நபி அவர்கள் ஒரு உலகத்திற்கு சமாதானத்தை கொண்டு கொண்டு வந்த ஒரு தூதர், இந்த உலகத்திற்கு நல்வழியை கொண்டு வந்தவர், இந்த உலக இந்த உலகத்துக்கு மனிதனாக வாழ்வது எப்படி என்று கூற வந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அவர் ஒரு தந்தையாக, ஒரு கணவனாக, ஒரு ஆட்சியாளனாக, ஒரு நண்பனாக, ஒரு பயிற்றுவிப்பாளனாக, ஒரு தலைவனாக, ஒரு பன்முகை பன்முக ஆளுமை கொண்ட எல்லா துறையிலும் கால் பதித்த ஒரு மல்டிபிள் பர்சனாலிட்டி என்று கூறக்கூடிய எல்லா துறையிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு ஆளுமையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணப்பட்டார்கள். எனவே சீராவை படிப்பதினூடாக பூர்ணமாக நாங்கள் அதனை இணங்க வேண்டும். எனவே அதுவும் ஒரு முக்கியமான விடயம். அதே போன்று அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, மார்க்கத்தை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பதற்கான முன்மாதிரியை எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா நாயகத்தையாரே நபி அவர்களை பற்றி, பண்புகளை பற்றி, குணங்களை பற்றி கேட்டபோது கான குழுக்குகள் குர்ஆன், நபி அவர்களுடைய பண்பாடுகள் குர்ஆனாக காணப்பட்டது. நபி அவர்கள் சஹாபாக்களை காஃபிர்கள் பார்த்து அல் குர்ஆனுல் யம்ஷி அலல் அர்த், நடமாடும் குர்ஆன்கள் என்று அன்று சஹாபாக்களை காஃபிர்கள் நபி அவர்களை வர்ணித்தார்கள். எனவே அந்த அடிப்படையிலே நபி அவர்களுடைய சட்டத்திட்டங்களை நபி அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். இது ஒரு அற்புதமான ஒரு விடயம். வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், மிகவும் இரக்கமாக அவர்களோடு பழகுங்கள் என்ற குர்ஆன் ஆயத்தை நபி அவர்கள் மனைவிமார்களோடு இரக்கமாக, நல்ல பண்பாடாக, நன்னடத்தையோடு அவர்களுக்கு வேலையை செய்து கொடுத்து அவர்களோடு இரக்கமாக இருந்து புரிந்து வாழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஒரு தடவை நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஹைருக்கும், நான் உங்களிலே சிறந்தவர் யார் என்றால் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, தன்னுடைய குடும்பத்திற்கு சிறந்தவர். வான ஹைருக்கும் லிஅஹ்லி, நான் என்னுடைய குடும்பத்துக்கு சிறந்தவனாக இருக்கிறேன். நாங்கள் யோசித்து பாருங்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கை வெறும் தியரி அல்ல, நபி அவர்களுடைய வாழ்க்கை வெறும் புத்தகம் அல்ல, நபி அவர்களுடைய வாழ்க்கை நடைமுறையை அவர் வாழ்ந்து காட்டின வாழ்க்கை. இது ஒரு அசாதாரண வாழ்க்கை. நபி அவர்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்த எங்களை போன்ற ஒரு மனிதனாக இருந்த நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த வழியுடைய வழிகாட்டல் கேட்ப இவ்வுலகிலே ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு சென்றுள்ளார்கள், நடைமுறைப்படுத்தி காட்டியுள்ளார்கள். அறிவு என்ற அந்த சிந்தனை முதலாவது இந்த பிரபஞ்சத்துக்கு இறங்கி ஏற்பட நீங்கள் வாசிப்பீராக, ஓதல்ல எத்துலு என்று கூற வேண்டும், இக்ரா படிப்பீராக, வாசிப்பீராக. முதலாவது கட்டளை குர்ஆனிலே கமாண்ட் கட்டளையாக வந்தால் அது கடமை.
அறிவை தேடுவது கடமை. இரண்டாவது கட்டளை இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா. இரண்டாவது கட்டளையும் அறிவை தேடுங்கள், வாசியுங்கள், படியுங்கள், ஆராய்ச்சி செய்யுங்கள். இந்த குர்ஆன் வசனத்தை, இந்த அறிவை, இல்ம், ஃபிக்ர், அக்ல், இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். அறிவே இல்லாமல், ஏட்டுக்கல்வி இல்லாமல், ஃபார்மல் எஜுகேஷன் என்று கூறக்கூடிய அந்த எஜுகேஷன் மெத்தட் இல்லாத அந்த சமூகத்திலே நபி அவர்கள் உன்னதமான, நாங்கள் கூறக்கூடிய ஸ்காலர்ஸ் என்று கூறக்கூடிய திண்ணை தோழர்களை, அஸ்ஹாபு சுஃபாவை நபி அவர்கள் உருவாக்கினார்கள். நபி அவர்கள் மதீனாவிலே பெரிய ஒரு நபி அவர்கள் போட்ட அஸ்திவாரம், அந்த ஃபவுண்டேஷன் இன்று வரை நிலைத்திருக்கின்றது. அந்த அன்று உருவாக்கின அபூபக்கர் அலி, உமர் அலி, உஸ்மான் அலி, அலி அலி போன்றவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. எதிர்காலத்திலே நபி வராவிட்டாலும் ஒரு நபியுடைய அந்தஸ்திலே அந்த அளவு திடமானவர்களாக அவர்கள் உருவாக்கினார்கள். அவர்கள் சேற்றில் நாட்டிய பம்பு போன்றவர்கள் அல்ல, முடிவுகளை மாறி மாறி எடுக்கக்கூடியவர்கள் அல்ல. ஜகாத்தை கொடுக்க மறுத்த போது யுத்தம் செய்ய வேண்டும், ஜகாத்தை கொடுக்க மறுத்தால் அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்தது அபூபக்கர் அலி. பொய் நபிமார்களுக்கு எல்லா யுத்தம் தொடுத்தவர் அபூபக்கர் அலி. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒவ்வொரு விடயத்திலும் அது போன்ற உறுதியான முடிவை எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எனவே எங்களுடைய ஊருக்கு எப்ப கூறுவோம் என்றால் ஒரு இலக்கிய கற்கள் போன்றுதான் அவர்களை நபி அவர்கள் வார்த்தெடுத்தார்கள். எனவே ஆயிரத்தை விட அதிகமான அறிவை பற்றி வசனங்களை சமூகத்திலே அவர் வெற்றலை பண்ணினார்கள், நடைமுறைப்படுத்தி காட்டினார்கள். எனவே அது மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆனை விளங்க வேண்டும் என்றால் மூன்றாவது விடயம் சீராவை நாங்கள் படிக்க வேண்டும். குர்ஆனை விளங்குவதற்கு உதாரணமாக குர்ஆனில் நான்கில் ஒரு பகுதியை விளங்க வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். அஸ்பாபு நுசூல் என்ற ஒரு கலை இருக்கின்றது, இறங்கிய சந்தர்ப்பம். தப்பத் யதா சூறாவை விளங்க வேண்டும் என்றால் அபூ லஹப் நடந்து கொண்ட அந்த முறையை விளங்க வேண்டும். அதே போன்றுதான் சூரத்துல் கௌசரை விளங்க வேண்டும் என்றால் இந்த ஆத்தைனா கல் கௌசர் நிறைந்த நன்மைகளை சூரத்துல் கௌசரை இறக்கினோம், அந்த பின்னணியை விளங்க வேண்டும். சந்தர்ப்பம் என்று நாங்கள் சிங்களத்திலே கூறுகின்றோம். குர்ஆன் ஆயத்துக்களை பின்னணியை விளங்காமல் தான் சமூகத்திலே குர்ஆனின் ஊடாக இஸ்லாத்தை சிலர் எதிர்க்கின்றார்கள். அவர்களுக்கு பின்னணி தெரியாது. சீராவை படித்துதான் குர்ஆனை விளங்க வேண்டும். எனவே குர்ஆனை விளங்க வேண்டும் என்றால் நாங்கள் சரியாக நபி அவர்களுடைய சீராவை நாங்கள் விளங்க வேண்டும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நபி அவர்களுடைய சீரா, நபி அவர்களுடைய வாழ்க்கை, நபி அவர்களுடைய வாழ்க்கை என்பது எல்லா கஷ்டவாளிகளுக்கும் ஒரு ஆறுதலாகும். நபி அவர்கள் எளிமையாக கஷ்டத்தோடு வாழ்ந்தார்கள். நபி அவர்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலே யோசித்து பாருங்கள். பெற்றோர் இல்லை, தந்தை இல்லாத நிலையில் ஒரு மனிதர் மான ஒரு பிள்ளை இருந்தால் எந்த அளவு கஷ்டமாக இருக்கும். தாத்தாவின் வீட்டிலே பத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகள், பொருளாதார பிரச்சனை, தாத்தாவிடத்திலே தங்கி இருக்க நபி அவர்கள் ஆசைப்படவில்லை, விரும்பவில்லை. எனவே நபி அவர்கள் ஆடு மேய்ப்பதற்கு சென்றார்கள்.
ஆடு மேய்த்து ஆடு மேய்த்து அவர் ஏதாவது வீட்டுக்கு தேடி வந்தார்கள், சும்மா இருக்கவில்லை. நபி அவர்கள் அதன் பிறகு வியாபாரங்களிலே படிப்படியாக ஈடுபட்டார்கள், கஷ்டத்தோடு வாழ்ந்தார்கள். நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு ஒரு ஏழை தாய்க்கு பிறந்தவன் நான், சாதாரண இறைச்சியை தின்று வாழ்ந்தவன் நான் என்று நபி அவர்கள் கூறுகின்றார்கள். அந்த கஷ்டத்தோடு அவருடைய வாழ்க்கையிலே இன்னொரு பல்வேறு தியாகங்களையும் அர்ப்பணங்களையும் செய்து வாழ்ந்த வாழ்க்கை படித்தால் இந்த உலகிலே எல்லா மனிதர்களும் கஷ்டத்தோடு தான் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கையை தான் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தியுள்ளார். மறுமை தான் எங்களுக்கான நிரந்தரமான ஒரு சுவர்க்கம். எனவே மறுமையை சுவர்க்கம் செல்லும் வரைக்கும் இந்த போராட்ட வாழ்க்கையிலே கவனமாக நிதானமாக வாழ வேண்டும் என்றால் நபி அவர்களுடைய சீராவை நாங்கள் படிக்க வேண்டும். அப்போதுதான் எங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக ஒரு ஒரு பொறுமையான நிதானமான பக்குவமான வாழ்க்கை அமையப்பெறும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்த விடயமாக நாங்கள் நபி அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பதற்குரிய அடுத்த விடயம் என்னவென்றால், நபி அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றுவது இபாதா, ஒரு வணக்கம். நபி அவர்களுடைய வாழ்க்கையை படிப்பது, பின்பற்றுவது, அதன்படி வாழ்வது ஒரு இபாதா, வணக்கமாகும். ஏனென்றால் நாங்கள் இவ்வுலகிலே மாத்திரம் வாழ்ந்துவிட்டு மரணிக்கக்கூடிய ஒரு அற்பமான வாழ்க்கையை கொண்டவர்கள் அல்ல. நீண்ட நிரந்தரமான நிலையான மறுமை வாழ்க்கையிலே நாங்கள் வாழ வேண்டியவர்கள். எனவே அந்த வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்றால் எங்களுடைய நன்மையுடைய தராசு பாரமுள்ளதாக மாற வேண்டும். எனவே நாங்கள் நபி அவர்களுடைய வாழ்க்கையை சரியாக, அந்த இபாதாவை சரியாக செய்யும் போதுதான் எங்களுக்கு இவ்வுலகிலும் மறுமையிலே வெற்றி அமையப்பெறும். எனவே அந்த அடிப்படையில் நபி அவர்களுடைய வாழ்க்கையை சீராவை நாங்கள் படிக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையின் அடுத்த பக்கம் என்னென்றால், ஏழாவது விடயமாக நாங்கள் பார்க்கக்கூடியது நபி அவர்களுடைய சமூக அவர்களுடைய சமூகவியல் கலைகள். இந்த இந்த விடயத்தை நாங்கள் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஒரு துறையிலே எக்ஸ்பர்ட், ஒரு துறையிலே சமூகவியல் துறையிலே உச்சகட்டத்தில் சைக்காலஜி உளவியலிலே உச்சகட்டத்தில் வைத்து ஒருவர் இருந்தால் அவருக்கு தான் அவருடைய அறிவு பின்னணிக்கு தான் நபி அவர்களுடைய உளவியல் கண்ணோட்டம் விளங்கும். நபி அவர்களுடைய ஏராளமான வாழ்க்கை சம்பவங்கள் உளவியலை பேசக்கூடியதை பார்க்கிறோம். ஒரு தடவை பாவம் செய்கிற ஒரு மனிதனை உள்ளத்தை நபி அவர்கள் தொட்டு நெஞ்சிலே கையை வைத்து, உங்களுடைய சகோதரிக்கு இது நடந்தால் எவ்வாறு இருக்கும்? யாரும் சொல்ல இதன் பிறகு நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். நபி அவர்களுடைய வார்த்தைகள், நடத்தைகள், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரங்கள் அதிகமான உளவியல் ரீதியான வழிகாட்டலை கொண்டுள்ளது. எனவே அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, நிர்வாக நபி அவர்களுடைய நிர்வாகத்தை நாங்கள் மேனேஜ்மெண்ட் என்று குறிப்பிடுகிறோம். அதிலே உச்சகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சீராவை படித்தால் நபி அவர்களுடைய மேனேஜ்மெண்ட்டை புரிந்து கொள்ளலாம். முகாமைத்துவம், எனவே நபி அவர்களுடைய இந்த துறை சார்ந்த விடயங்களை இன்று நாங்கள் அல்ல, மேற்கத்திய உலகம் ஆராய்ச்சி செய்கிறார்கள். எங்களை விட அதிகமாக மேற்கத்திய உலகம் இந்த நபி அவர்களுடைய வாழ்க்கை பற்றிய ஆராய்ச்சிகள், சமூகவியல் துறைகளுக்கு நபி அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறு அமையப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். ஏனென்றால் நபி அவர்களுடைய ஒரு புத்தகத்தை யூசுப் அல் கர்லாவி ரசூல் வள்ளி கல்வி சம்பந்தமான அவருடைய ஹதீஸ் எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகம் எழுதியுள்ளார்கள். உலகத்தை உலகத்திலே ஒரு புகழ்பெற்ற ஒரு புத்தகமாக மாறியுள்ளது. அவருடைய பண்பாட்டை பற்றி கொழுக்குல் முஸ்லிம் ஒரு புத்தகம் காணப்படுகிறது. மூவாயிரம் ஹதீஸ்களை கொண்ட புத்தகம் அவருடைய பண்பாடு பற்றி பேசுகிறது. அதே போன்று பன்னு துவா இந்த ஹாத்திமி நபியின் என்று ஆன்மீக சம்பந்தமான ஒரு புத்தகம் காணப்படுகிறது. இங்கே ஒரு ஐயாயிரம் ஹதீஸ்கள் நபி அவர்களுக்கு காணப்படும். ஆனால் உலக புகழ்பெற்ற புத்தகங்களாக மாறியுள்ளது. ஒவ்வொரு துறை சார்ந்த இடத்துக்கும் அந்த நபி அவர்களுடைய ஹதீஸையும் வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அந்த துறையிலே உச்சகட்டத்திற்கு நபி அவர்களுடைய வாழ்க்கை காணப்படும். அதனால் தான் மேற்கத்திய உலகம் சிலர் முக்கியமான அறிவாளிகள் சிலர் ஒரு ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வு என்னென்றால் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட ஒரு ஆய்வு. அந்த ஆய்விலே ஒன்று தசம் அஞ்சு மில்லியன் மக்களிடத்திலே கருத்து கேட்டார்கள். அந்த கருத்து என்னென்றால், எந்த வகையான தலைமைத்துவத்தை நீங்கள் விரும்புகின்றீர்கள்? ஒரு முக்கியமான காலகட்டத்திலே நாங்கள் இருக்கின்றோம். எந்த வகையான தலைமைத்துவத்தை நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்று அவர்களிடத்தில் ஒவ்வொரு இடத்திலே கிட்டத்தட்ட ஒன்றரை மில்லியன் மக்கள் அவர்களிடத்திலே ஒவ்வொருவராக இருபத்தைந்து வருடங்கள் செய்த ஆய்விலே அதிகமான அந்த ஆய்விலே முடிவாக அமைந்தது உண்மையான நம்பிக்கையாளர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே, ஆரம்ப வாழ்க்கையிலே முழு சமுதாயமும் உண்மையான அமீன் சாந்தி, உண்மையான நம்பிக்கையாளர். இந்த மேற்கத்திய உலகத்திலே பெரும் அறிவாளிகள் இருவர் சேர்ந்து செய்த அந்த புத்தகம், அந்த புத்தகத்தை முக்கியமான ஒரு புத்தகமாக சேவன் லீடர்ஷிப் என்று வரக்கூடிய ஒரு புத்தகமாக அந்த புத்தகத்திற்கு அந்த ஆய்விலே கூறக்கூடிய அந்த முடிவு நபி அவர்களுடைய ஆரம்ப வாழ்க்கையை நுபுவத் கிடைப்பதற்கு முன்னாலே நபி அவர்களுடைய அந்த பண்பாடுகளிலே காணப்பட்டதாக எங்களுக்கு காணப்பட்ட உண்மை எங்களுக்கு தெரியும். லீடர்ஷிப் சேலஞ்ச் என்ற புத்தகம். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த இடத்திலே பாருங்கள், தலைமைத்துவங்கள் பல்வேறு வகைப்படும். அதிலே ஒரு வகையான தலைமைத்துவம் தான் சேவன் லீடர்ஷிப். அதாவது தலைமைத்துவத்திலே தலைமை தாங்குவார்கள், ஆனால் அங்கே அவரும் இன்வால்வாகி எல்லா வேலைக்கும் உதவி செய்வார்கள். ஒரு வேலையை செய்யும் போது அவர் தலைவராக இருந்தாலும் அவர் ஃபீல்ட் வேர்க்கிலே அவரை தலைவர் என்று அறிந்து கொள்ள முடியாது, அந்த அளவுக்கு அவர்களும் ஈடுபடுவார்கள். அந்த வகையான ஒரு தலைமைத்துவத்திலே அவர் இருந்ததாக அந்த புத்தகத்திலே அவர்கள் கூறுகிறார்கள். சையதுல் கௌமி கௌமி ஹாதிமு, சஹாபாக்களிடத்திலே ஒரு கூற்று காணப்பட்டது. சமூக ஒரு சமூகத்தின் தலைவர் அந்த சமூகத்தில் பணிபுரிபவர், ஒரு சமூகத்தின் தலைவர் அந்த சமூகத்துக்கு பணிபுரிபவர்கள். அந்த அமைப்பிலே ஒரு தலைவராக நபி அவர்கள் கண்டார்கள் என்று தலைமைத்துவத்தை ஆய்வு செய்கிறார்கள் குறிப்பிடுகிறார்கள். இன்னொரு புத்தகத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், த ஹண்ட்ரட் என்ற புத்தகம், பிரபலியமான அனைவராலும் அறிந்த புத்தகம். மைக்கேல் ஹார்ட் என்பவர் எழுதியவர். அவர் முதலாவது உலகிலே இருக்கக்கூடிய தலை சிறந்தவர்களே, மோஸ்ட் வேல்யூபிள் அல்லது இந்த அதிக தாக்கம் செலுத்தக்கூடியவர்கள் என்ற அடிப்படையிலே சிலரை தெரிவு செய்தார்கள். அந்த வகையிலே அவர்களே முகமது நபி முதலாவது இடத்தை போட்டுள்ளார்கள். ஏனென்றால் அவர்கள் பல காரணங்களை கூறியுள்ளார்கள். அதில் ஒரு காரணம், உலக வாழ்வு மறுமை வாழ்வுமாக வாழ்வு சாதித்தவர். உலக வாழ்விலும் வெற்றி அடைந்துள்ளார்கள், மறுமை வாழ்விலும் வெற்றி அடையக்கூடிய ஒரு சாதனை படைத்த ஒரு மனிதர், எல்லா துறையிலும் சாதித்துள்ளார். ஒரு அலாதியான ஒரு அற்புதமான ஒரு மனிதர், ஒரு பர்சன். அல்லாஹ் தாலாவுடைய ஏற்பாடு மறுமை வரையும் நிலைக்கக்கூடிய ஒரு தலைவரை அல்லாஹ் தாலா உருவாக்கிவிட்டு அல்லாஹ் தாலா இறுதி நபியாக அவரை, அதனால் தான் நபி அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள், என்னை மறுமையில் பின்பற்றக்கூடியவர்கள் அதிகமாக இருக்கும், எல்லா நபிமார்களுக்கும் நபி அவர்கள் தான் சொல்லிப்பார்கள். நபி அவர்களுக்கு ஹவுதுல் கௌசர் என்ற ஒரு பரிசும் காணப்படுகின்றது. எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வளவு அற்புதமான ஒரு பொக்கிஷத்தை, ஒரு புதையலை நாங்கள் கண்டுவிட்டு இருந்து அந்த பாக்கியத்தை பெற்ற நாங்கள் நபி அவர்களுடைய வாழ்க்கையை படிக்கவில்லை என்றால் உண்மையிலே நாங்கள் நஷ்டவாளிகள் தான். எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் மாதத்திலே நபி அவர்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அதிகமாக படிக்கக்கூடியவர்களாக மாறுவோம்.